சிந்திப்போம், வரட்டும் பார்ப்போம். பெரிய ராஜா வாராரு மியூசிக்கு. இவங்க வர அவங்க டுட்டு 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 டுட்டுன்னு வாசிக்க. ஓஹோ, வந்தவனா மைக் அவுட் ஆட்டியா?
அதை நம்பி ரெண்டு குடும்பம் இருக்கு.
ரெண்டு
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
யாருக்கு சம்பந்தம் இல்ல. பெரிய ரஜினிகாந்த் நினப்பு, எல்லா காந்தும் முடியாம சுகர்ல கிடக்க. இவங்க
எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
ஏய், இடம் எமக்கு சொந்தம்.
இடம் எனக்கு சொந்தம்.
நான் சொல்றவே திருப்பி சொல்றேன், உனக்கு அறிவு வேணாமா? வேற வார்த்தையே தெரியாதா? நான் ஒண்ணு சொன்னேன்னா அதுக்கு வேற மாதிரி பேசுற. கிறுக்கனாடா நீ எல்லாம். இடம் எமக்கு சொந்தம் இருக்கு, பல ஆதாரங்கள் இருக்கிறது. சொல்ற
இந்த இடம் எங்க அப்பா எனக்கு எழுதி கொடுத்தது என் இடம்.
இடம் எமக்கு சொந்தம்னு நான் விவரத்தை சொல்லிட்டேன். உங்க அப்பா உங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்தாருன்னா சரி விடு.
அது எனக்கு சொந்தம்.
இடத்துக்கு பேரு வேலிமலை சாரல்.
ஆமா.
ஆமாவா நோமாவா அதெல்லாம் கிடையாது. நீ பதில் சொல்லல, என்னை சொல்ல விட, அவ்வளவுதான். இல்ல நீயே சொல்லு, நீ சொல்லி முடிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் இல்லப்பா நீ பேசுப்பா, நான் சும்மா நீ சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து நோனோ நோனோன்னு பேசுனா நாலு பேருக்கு புரியுற மாதிரி பேசுறதா இல்லையா?
என்ன? சரி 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 சொல்லுங்க சொல்லுங்க. சரி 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 சொல்லுங்க கோச்சிக்கிறாய். சரி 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 பேசுங்க பேசுங்க. சரி பேசுங்க பேசுங்க பேசு.
பேசிக்கிட்டு இருக்க மறுபடியும் ஆமா நோமான்னுக்கிட்டு ஒண்ணு நீ பேசு, நான் பேசாம கேட்டுக்கிட்டே இருக்கேன் சரின்னு சொல்லி.
சரி நீ பேசு.
என்ன பேசுறேன் பேசாம இல்ல. இடத்து பேர் வேலிமலை சாரல். முனிவர்கள் வேள்வி நடத்தியதனாலே
வேலிமலை சாரல். இல்ல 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 சரி சரி பேசு சரி பேசு சரி பேசுங்க பேசுங்க கோச்சிக்கிறாய் பேசு.
வான்மீகி சிவசுரம் அமைவதற்கு காரணமாக இருந்தார். திருவான்மியூர் அப்படின்னு ஒரு பேர் வர காரணமா இருந்தது. ஓரம் சொல்றீல, நீ சரியான ஆம்பளை, இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை நீ சொல்லிட்டு போய்யா. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். நாக உமிழ்ந்த விஷத்தை மருதமாக்கி அமிர்தமாக்கி உன்னை நான் சிவபெருமான். அதனால மதுரைன்னு பேர் வந்தது. ஓரம் சொல்றீல, நீ சரியான ஆம்பளை, இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை நீ சொல்லிட்டு மட்டும் போயிரு. சொல்ற நாடக மக்களுக்காக இல்ல நீ என்னை பார்த்து போட, நீ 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 ஏன் நடிச்சு போடா.
இல்ல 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 வாங்க வாங்க. இல்ல இல்ல வாங்க வாங்க பேசு பேசு.
வேதசர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்ல காய போட்டு போனார்.
இல்ல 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 பேசக்கூடாதுன்னு சொன்னா மண்டையும் மாட்டக்கூடாது. இதுதான் கொடுமை.
பேசி முடிச்சுக்கோ, பேச முடியல. வேதசர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்ல காயப்பட்டு போனார். மழை பொழிந்தது. சிவபெருமான் நெல்லுக்கு வேலியிடுகிறார். திருநெல்வேலி இருக்கு. ஓரம் சொல்லில நீ சரியான ஆம்பளை, இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை பண்ணி நீ சொல்லிட்டு போயிருந்த. எது வேணாலும் பேசுறேன். ஆடுக்கும் யானைக்கும் முக்தி கொடுத்ததனாலே
திருவாடானை. இல்ல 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 சரி கோச்சிரா கோச்சிராய் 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 கோச்சிராய்.
சிவனும் சக்தியும் தனித்தனி இருக்கும் பொழுது அந்த அம்மா தண்ணி குடிக்குது. தண்ணி குடிக்குதா?
நீ ஏமா தண்ணி குடி
நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கலடா, விஷயம் சொல்லும் போது அதை சரியா கவனமா கேட்கணுமா இல்லையாடா? கேட்க சொல்ற
இரியா, அதுக்கு அந்த அம்மா தண்ணி குடிக்கிறதுக்கு நான் ஏன் உனக்கு எனக்கு பேசுனா
ஏன்னா ஒரு விஷயம் பேசும்போது கவனிக்கிறதா இல்லையாடா?
கவனிக்க. அம்மா நீ தண்ணி குடிக்காத, எந்திரிக்காத, திரும்பி கூட பாத்திரப்படாது.
சிவனும் சக்தியும் தெரியுது. அந்த அம்மா வாயில கை வச்சு சிரிக்குது. சொல்றா சொல்றா சிரிக்கும் சொல்றா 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 சொல்றா.
எல்லாரும் அழுகுங்க. சொல்லிக்கிட்டேன் சொல்லிக்கிட்டேன். அம்மா சிரிக்கப்படாது, யாரும் சிரிக்கப்படாது. புருஷனை நினைச்சு பல்ல கடிங்க.
சிவனும் சக்தியும் தனித்து இருக்கும் பொழுது இடையிலே கோடு ஓட்டு வந்தா திருச்செங்கோடு இருக்கு. ஓரம் சொல்றீல, நீ வாட்டுக்கு போயிட்டு இருந்தா அப்புறம் நான் கதை பேசாம போவா, வீட்டுக்கு போவா.
இல்ல இல்ல பேசுங்க. இங்க யாரும் பேசப்படாதுன்னு சொன்னீங்க.
இருவரும் ஒன்றாக ஆகியவனை வந்தாக ஒரு மாதிரி சுத்தினான். திருவன்றது இருக்கு. ஓரம் சொல்றீல, நீ சரியான ஆம்பளை, இந்த இடத்துக்கு நான் விளக்கத்தை பண்ணி சொல்லிட்டு போயிடா.
இதோட இருபத்தி ஏழு அடி அடிச்சிருக்க, எண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இருபத்தி ஏழு அடி.
பிரிங்கி முனிவனுக்கு சாபம் கொடுக்கிறார். பிரிங்கி அமர்ந்த மணி பறங்கி
இல்ல இல்ல இல்ல
எறும்புக்கு முக்தி கொடுத்ததனால் இவரோட கீழே இடுப்ப சொரிஞ்சுக்கிட்டு படுத்திருக்காரு.
இடுப்ப சொரியாத,
கோட்டை திரு எறும்பூர் அப்படின்னு பேர் வருவதற்கு காரணமாக இருந்தது. ஓரம் சொல்றீல.
ஆமா
ஆமாங்கிற
ஆமா இல்ல ஆமா நாங்க பேசிக்கிட்டாங்க.
இவ்வளவு நேரம் பேசுறேன், ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுறியா நீ?
எங்கே என்ன பேச விட்ட? எழுத்து பேச பேச விட்டா தானே.
நான் எவ்வளவு ஒரு விவரம் சொல்லியிருக்கேன், எவ்வளவு
இந்த அம்மா தண்ணி குடிச்சாக்கு ஏன் தண்ணி குடிக்கிறோம்னு கேக்குறேன். இந்த ஆளு இடுப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாவம், ஏன் இடுப்ப சொரியும்? இப்ப அரைச்சா சொரிய மாட்டாங்களா?
எவ்வளவு விளக்கம் சொல்லிருக்கேன், எவ்வளவு பெருமை சொல்லிருக்கேன். ஒரு வார்த்தை ஏ என்னத்துக்கு தான் நீ
இருங்க இருங்க இருங்க. என்ன வார்த்தை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நான் கேட்கிறேன்.
நான் எத்தனை ஊர் சொல்லிருக்கேன், ஒரு ஊர்
நானும் சொல்ல சொல்லணும்னா சொல்றேன்.
சொல்லணும் சொல்றியா?
என்ன பெரியது
சொல்லணும் சொல்றியா? சொல்லணும்டா, சொல்லு சொல்லு, பேசு, ஏதாவது ஒரு ஊர் சொல்லு பாப்பா.
சொல்லத்தானே வந்திருக்கேன். தேவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கோட்டை கட்டினா தேவ கோட்டை என்று பெயர் வந்தது.
பாரா ஏரியா அப்படி சொல்லியா?
புதுசா ஒரு கோட்டை கட்டினால் புதுக்கோட்டை என்று பெயர் வந்தது.
சரியா? இன்னி நான் நான் இன்னி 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 நான் உன்ட்ட கேட்கறியா? நீ சரி, இப்ப நீங்க வந்து கடற்கரை ஏரியால தான் இருக்கீங்க.
ஆ கேளுங்க. ஆமா
அங்க மணமேல்குடின்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆமா.
ஏன் அந்த ஊருக்கு மணமேல்குடின்னு பேர் வந்துச்சு?
மணமேல் குடின்னு ஏன் பேர் வச்சுனா, அந்த ஊர்ல சரக்கு வாங்கிட்டு போய் மணல் மேல வைத்து குடித்ததினால் மணமேல் குடி என்று பெயர் வந்தது.
ஏடா இப்படி ஒரு பதில நான் எதிர்பார்க்கவே இல்லடா. சரி, காரைக்குடி வரீங்கல்ல, காரைக்குடியில இருந்து அந்த பக்கம் போனீங்கன்னா பக்கத்துல கரூர், கண்ணங்குடி எல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பக்கத்துல ஒரு ஏம்பல்னு ஒரு ஊர் இருக்கு. ஏன் அந்த ஊருக்கு ஏம்பல்னு பேர் வந்துச்சு?
ஏம்பல் ஏன் இந்த ஊருக்கு பேர் வச்சுன்னா, அந்த ஊர்ல ரெண்டு கோஷ்டி, நீ நான் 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 அடி தடி.
அதுக்கு என்ன? சரி
இந்த குரூப்ல உள்ள அங்கே அடிக்கிறேன், அந்த குரூப்ல உள்ள இங்கே அடிக்கிறேன், அடிச்சு பல்லு போய் விழுந்துருச்சு.
சரி சரி,
இவன் சொல்றேன் ஏன் பல்லு, இவன் சொல்றேன் ஏம்பல், அதான் ஏம்பல் ஏம்பல் என்று பேர் வந்தது.
எப்படியா அப்படியா?
படிச்சிருக்கேன்ல,
ஆக அந்த மாதிரி நான் உண்மையாவே நான் கேள்விப்பட்டதுல போல சிறப்பா சொல்றீங்க நீங்க.
படிச்சிருக்கேன்.
சரியா? இப்ப அதே கடற்கரையில அப்படியே வந்துகிட்டு இருந்தீங்க வச்சுங்களேன்.
சரி.
அப்படியே நீங்க வந்துகிட்டு இருந்தீங்கன்னா அங்க கட்டுமாவடின்னு ஒரு ஊருக்கு.
ஆமா.
இப்படி பண்ணா அறந்தாங்கி நாகுடி அந்த வழியா கட்டுமாவடி. ஏன் அந்த ஊருக்கு கட்டுமாவடின்னு பேர் வந்துச்சு?
கட்டுமாடுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, மீனவர்கள் எல்லாம் அதிகாலையில் எழுந்து கடலுக்கு சென்று மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த ஏலக்கடையில வந்து கொட்டுவாங்க.
ஏன் வந்துச்சு? ம் ஏய், நீ என்ன மீன் பிடிக்க சொல்ற? நான் கட்டுமாவடி.
இருங்க இருங்க, சொல்லணும்ல, ஒரு ஒரு வரலாறுனா சரியா சொல்லணும்ல.
சரி சரி சரி, சொல்லுங்க.
மீனவர்கள் எல்லாம் அதிகாலையில் கடல் சென்று மீனை பிடிச்சிட்டு வந்து அந்த ஏலக்கடையில கொட்டுவாங்க.
ம் சரி
ஒரு ஆள் சொல்லுவேன் முரலு ரெண்டாயிரம் அப்படின்னு, ஒரு ஆள் சொல்லுவேன் ஊடகம் ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு, ஒரு ஆள் சொல்லுவேன் கழுத்தி ஐநூறு ரூபான்னு.
சரி சரி சரி.
கட்டுமா கட்டாதா புடி, அதான் கட்டுமா அப்படி,
இப்படி கட்டுமா கட்டாதா புடி கட்டுமா?
அதான் கட்டுமா அப்படி.
எப்படி இவ்வளவு திறமையா பதில் சொல்ற?
படிக்கணும்.
யா ஆத்தாடியா. சரி, இந்த பக்கம் போனீங்க வச்சுங்களேன், ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இங்கிட்டு ஒண்ணு இருக்கு, திருப்பூர்னு ஒரு ஊர் இருக்கு. ஏன் அந்த ஊருக்கு திருப்பூர்னு ஒரு பேர் வந்துச்சு?
ஆமா. திருப்பூர்னு ஏன் அந்த ஊருக்கு பேர் வந்துச்சுன்னா, இங்க இருந்து ஒரு ஆள் போய் இங்க போய் இறங்கிட்டேன்.
இறங்கிட்டேன்.
இறங்கி அவன் போய் இறங்கி சாப்பிட்டேன், புரோட்டா சாப்பிட்டு திரு திரு திருன்னு முழிச்சிருக்கேன். முழிக்க முழிக்க புரு புரு புருன்னு போக, அதே திரு புரு திரு புரு திரு புரு.
ஏன்னா இப்படி ஒரு விதமான ஒரு பேர் இருக்கு. சரி, அதை விடுங்க. திருமயம்னு ஏன் பேர் வந்துச்சு?
திருமையம்னு ஏன் பேருன்னா, திருனா உயர்ந்த, மையம்னா நடுவே. காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் நடுவே இருப்பதனால் திருமையம் என்று பேர் வந்தது.
அடாடா, அப்படி சொல்ற. சரியா சரியா. புதுவயல் ஏன் பேர் வந்துச்சு?
புதுவயல் ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஒரு ஆள் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து புதுசா ஒரு வயல் வாங்கினதுனால் புதுவயல் என்று பேர் வந்தது.
சரி, அதுவே பழைய வயலா இருந்திருந்தா
பழைய வயலா இருந்தா அது ஒத்திக்கு வாங்கினது பழைய வயல்.
திருச்சின்னு ஏன் பேர் வந்துச்சு?
திருச்சின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இங்க இருந்து இப்படியே போய் அங்க ரெண்டு கிட்ட திரு சி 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 சின்னு சொல்லிக்கிறீங்க.
ஏன் காரைக்குடின்னு பேர் வந்துச்சு?
காரைக்குடி ஏன் பேர் வந்துச்சுன்னா, காரைக்காலில் போய் சரக்கு வாங்கியாந்து கார்ல வைத்து குடித்ததுனால் காரைக்குடி.
காரைக்கால சரக்கு வந்து காருக்குள்ளே வச்சுக்கிட்டா கார் அதே கார்.
வெளியே வச்சு குடிச்சா மாட்டிக்கிடுவான்.
ஆஹா, என் திருப்பத்தூர் என் பேர் வந்துச்சு?
திருப்பத்தூர் ஏன்னா திருனா உயர்ந்த, புத்துனா இங்க இருக்கு. அதே திருப்புத்தூர், திருப்புத்தூர் நாளாப்பட்டது திருப்பத்தூர், திருப்பத்தூர்னு பேர் வந்தது.
ஆஹா, என்ன ஒரு சிறப்பு. மேலூர் ஏன் பேர் வந்துச்சு?
மேலூர்னு ஏன் பேர் வந்து அங்க இருந்து தொண்டியில இருந்து பைக் எடுத்தோம்னா பத்து கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் போயில போயில கிலோமீட்டர் ஏறுதா, அதான் மேலூர்.
சரி, போற வழியில கீழே ஒரு ஊர் இருக்கே, அந்த ஊருக்கு ஏன் கீழே பேர் வந்துச்சு?
அங்க இருந்து அப்படியே கீழே இறங்கி வந்தா கீழூர்.
எப்படி இவ்வளவு தெளிவா நீங்க தான் படிக்கிறீங்க?
படிச்சிருக்கேன், பேசுறேன்.
தொண்டின்னு ஏன் பேர் இருந்துச்சு?
தொண்டின்னு ஏன் பேர் இருந்துச்சுன்னா, அங்க நொண்டி ஒரு ஆள் இருந்தாரு. ஒரு ஆள்கிட்ட போய் கட்டு போட்டு அது சரியா வரல, நாளா நாளாக தொங்க ஆரம்பிச்சிருச்சு. தொங்கிட்டே இருக்க ஒரு கடையில போய் டீ சாப்பிட்டேன், அதான் தொண்டி.
இது எப்படா தொங்கு நெட்டி தொண்டி எப்படி தொண்டி? கையாட்டின்னு ஒரு ஊர் இருக்கே, அது எப்படி வந்துச்சு?
அம்மா கையாட்டின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இதுலயே நிக்கிறேன் அதான் அப்படின்னு கை காட்டினால் கை காட்டி.
எப்படி இதெல்லாம் உங்களுக்கு இயற்கையா வந்த ஞானமா இல்ல?
இல்ல படிச்சிருக்கேங்க, கொரோனா நேரத்துல படிச்சேன்ல உட்காந்து.
திண்டுக்கல் ஏன் பேர் இருந்துச்சு?
திண்டுக்கல் ஏன் வந்துச்சுன்னா, இங்க இருந்து வேகமா முண்டுக்கல்ல ஏத்திட்டு போய் திடீர்னு போட்டுட்டாங்க, அதான் திண்டுக்கல்.
முண்டுகளதையோட திண்டுக்கல், முண்டுகளதுக்கு திண்டுக்கல் ஓட்டதான் திண்டுக்கல்.
ஆஹ் திண்டுல போட்டனால திண்டுக்கல்.
ஐயா, சூரக்குண்டுன்னு பேர் இருக்கு, அது என்ன கதை?
சூர சூர குண்டுன்னு ஏன் பேர் இருந்துச்சுன்னா, அங்க குண்டு விரத்தை தண்ணி கல் இருக்கு, அது சூரம்னா வந்து தூக்கி வீசுறது, அதான் சூர குண்டு.
சூரக்குண்டு. குஞ்சங்குளம்னு சம்ம பேர் இருக்கே, குஞ்சங்குளம். குஞ்சங்குளம்.
குஞ்சகுளம்னு ஏன் பேர் இருந்துச்சுன்னா, அங்க வந்து நிறைய குளம் இருக்கு.
சரி,
அதுல ஒரு சின்ன ஒரு கோழி குஞ்சு போய் ஒரு குளத்துக்குள்ள போய் செத்து போயிருச்சு, அதான் குஞ்சம் குளம். அது குஞ்சு குளம், குஞ்சு குளம் சொன்னது குஞ்சங்குளம் பேர் வந்துருச்சு.
குஞ்சு போய் உள்ள இருந்து செத்தனால குஞ்சு குளம்.
அது நாளா நாளாக குஞ்சங்குளம் அப்படின்னு பேர் வந்து.
சப்பா, இப்படி சரி, அண்ணன் யாருன்னு சொல்லுங்க.
தம்பி யாருன்னு சொல்லுங்க.
அண்ணன் யாரு கேட்டா தம்பி யாருன்னு கேட்டீங்களா?
ஆமா, தம்பி இருக்கலாம், நான் தான் அண்ணன்.
அண்ணனுங்களுக்கெல்லாம் நான் தான் தம்பி. போட்டியா?
எங்க போட வர்றாங்க?
நாங்க மொத்தம் பத்து பேர் வந்தோங்க.
நாங்க மொத்தம் ஏழு பேர் பிறந்தோம்.
தக்கன் வசீட்டன் புருகிருத்து மரீசி புலசர் ஆங்கிரசர் திருப்புலவர் நாரதர். எனக்கு மேல ஒன்பது அண்ணே, நான் கடைசி தம்பி.
சரி
அண்ணனுங்களாம் நான் தான் தம்பி.
சரி, ஆமா, நாங்க நாங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்.
நீங்க தம்பிகளுக்கு அண்ணன் நீங்களே. அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி எத்தனை பேரு? பேர் சொல்லுங்க.
சுப்பிரமணியம், ஆறுமுகம், மலையாண்டி, லோகு, முனிராசு, வீரத்தேவை.
என்ன எப்படி சொல்ற? சரி மறுபடியும் திருப்பி சொல்லியா.
சுப்பிரமணியம், மணியாண்டி, மலையாண்டி, லோகு, வீரத்தேவை.
என்னோட ஆறு பேர் வருது.
ஒரு ஆள் போன வருஷம் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான்ல.
சரியா? முதல்ல வந்தவனே, கடைசி வந்தவனே, நடுவுல வந்தவனே, நீ எங்க வந்த?
மூத்தவன், இளையவன், நடுவுலவன். தேவோட்ட பெரியாய்பத்துல மூணாம் நம்பர் ரூமு சித்ரா நரசு.
தேவோட்ட பெரிய ஆஸ்பத்திரி மூணாம் நம்பர் சித்திர.
மூணாம் நம்பர் ரூமு சித்ரா நரசு.
இதே இதை எப்படா நான் நம்புறது? நீ பிறந்தவன உனக்கு அந்த ஞானமா இருக்கு.
ஏங்க ஐயா ஐயா நிஜமாலே இந்த பிறந்த உறுப்பு கொண்டு வந்திருக்கேன்.
நான் நம்ப மாட்டேன்டா. நீ எப்படிடா நீ உனக்கு சொல்ல முடியும்? சரி, உங்களுக்கு அண்ணன் எத்தனை பேரு?
நாங்க அண்ணன் வந்து எனக்கு ஏழு ஏழு மூணு பேர் தம்பி, மூணு பேர் அண்ணன்.
மூணு அண்ணனுக்கு நீ தம்பி எத்தனை பேரு? மூன்று தம்பிக்கு நீ நீ அண்ணனா இல்ல தம்பியா?
தம்பிக்கு அண்ணன்
டேய் கேட்டா அண்ணனா தம்பியா?
தம்பி
டேய் ரெண்டு பேரா ஒரு ஆளா நீ?
ஒரு ஆள் தான் தம்பி, அண்ணன்.
மூன்று அண்ணனுக்கு நீ, மூன்று தம்பிக்கு நீ, நீ அண்ணனா தம்பியா?
அவனுக்கு தம்பி, இவனுக்கு அண்ணன்.
கொன்னே விடுவேன். இப்ப உனக்கு தம்பி மூணு பேர் இருக்காங்களா?
ஆமா,
இந்த மூணு பேருக்கு அண்ணன் எத்தனை பேரா இருக்காங்க?
நாலு பேர்.
அண்ணன் எத்தனை பேரு? நாலு பேர் இருக்காங்க இல்ல?
நாலு இருக்காங்க.
உங்களுக்கு அண்ணன் எத்தனை பேர் இருக்காங்க?
மூணு பேர்,
அந்த மூணு அண்ணனுக்கு தம்பி எத்தனை பேர் இருக்காங்க?
நாலு பேர்.
அப்ப தம்பி எத்தனை பேரு?
ஐயா அவங்க என்னோட பிறக்கவே இல்லை, எனக்கு அண்ணன் தம்பியே இல்லை.
டேய் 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 முதல்ல ஏழு பேர் சொன்னேன், இப்ப நாலு தம்பி சொல்ற, நாலு அண்ணன் சொல்ற, அப்ப மொத்தம் எத்தனை பேரா நீங்க?
ஆமா ஆமா ஆமா, மொத்தம் ஏழு பேர் தான், ஆனால் எட்டு பேர் வருது கணக்கு.
எப்படிலாம் எட்டு பேர் வந்துச்சு?
ஐயா எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் எவனோட பிறக்கவே இல்லை.
இப்ப நான் ஒரு பொருள் வாங்குறதுக்கு இங்க வர்றேன். இப்ப திருப்பத்தூருக்கே வர்றேன்னு வச்சுங்களேன். ஒரு பொருள் ஐநூறு ரூபா அலைய செலவு ஜோதி அண்ணன்ட்ட வாங்கிட்டேன், ஐநூறு ரூபாய் செலவழிச்சிட்டேன்.
சரி,
சின்ன எனக்கு செலவுக்கு பணம் தேவைப்படுது.
ஆமா, காசு தேவைப்படும்னா அப்படி அதான் நானே நான் கரெக்டாக கொடுத்துக்கல் வாங்கலாம், கரெக்டாக இருப்பேன்.
உங்ககிட்ட ஒரு ஐநூறு ரூபா வாங்குறேன், முந்நூறு ரூபா செலவு பண்ணிட்டேன்.
சரி, இரநூறுவா இருக்குல்ல,
மிச்சம் எவ்வளவு இருக்கு? இரநூறுவா இருக்கு. வாங்கின நாணயத்தை காப்பாத்தணும்ல.
நல்லா கரெக்டாக இருக்கணும்.
உங்ககிட்ட ஒரு நூறு ரூபா கொடுத்துட்டேன்.
சரி,
உங்களுக்கு இன்னும் எவ்வளவு தரணும்? நானு அவர்கிட்ட ஒரு நூறு ரூபா கொடுத்துட்டேன்.
இன்னும் நானூறுரூவா கொடுக்கணும்ல. ஆமா, அவருக்கு நானூறுரூவா கொடுக்கணும்.
அவருக்கு இன்னும் எவ்வளவு கொடுக்கணும்? உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
நானூறு நானூறு எண்ணூறு
அவருக்கு எவ்வளவு கொடுக்கணும்? நானூறு நானூறு. நான் எவ்வளவு செலவு பண்ணேன்?
முந்நூறு
அப்ப எண்ணூறோட முந்நூறு சேர்த்தா
ஆயிரத்தி நூறு
நான் வாங்கினது எவ்வளோடா?
ஆயிரம் ரூபா.
இப்ப எப்படி நூறு ரூபா கூட வந்துச்சு?
சத்தியமா எனக்கு சம்மந்தம் இல்லப்பா. நான் எங்க அம்மா சத்தியமா எனக்கு தெரியாது, நானா எடுக்கல.
அண்ணன் தம்பி ஏழு பேர் தானடா.
அம்மா
இப்ப எப்படி ஒருத்தன் கூட வந்தியா? ஏழு பேர் தானடா மொத்தம்.
அம்மா ஐயா அவங்க இதை பிறக்கவே இல்லைங்க.
அப்புறம் ஒருத்தன் கூட வந்தியா?
அவங்க அண்ணன் தம்பியே இல்லை. அவங்க யாரோ நான் யாரோ.
நீ தான் இப்ப சொன்ன அண்ணன் தான் தம்பி தான் அப்படின்னு சொன்ன நீ.
அது நான் ஐயா சும்மா விளையாட சொன்னேன். அவங்க யாரும் நம்ம சொந்த பந்தமே இல்லை. அவங்க
பெருசா நான் கிழிச்சு போடுவேன், அதை பண்ணி இதை பண்ணி அப்படி ஆக்கு இப்படி ஆக்குன்னு சொன்னாங்க.
இருங்க இருங்க, என்ன இருங்க, சும்மா பேசுற பேசி போய் இருங்க.
ஏ ஏடா ஒரு பார்த்தோன்னே ஒரு புள்ளியாட்ட ஆட்டம் போடுறது
என்ன ஓஹோ மிரட்டினா என்ன?
உத்தரதுக்காகாது.
மிரட்டினா என்ன பெரிய ஆளா?
என்ன ஒண்ணு நீ?
என்ன என்ன நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்ன நீ என்ன பண்ணுவ?
நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்னடா பண்ணுவ நீ? இல்ல நீ சொல்ற என்ன ஒண்ணு சத்தம் பேசுற?
பேசுங்க, இருங்க இருங்க, என்ன என்ன பண்ணுவீங்க?
ஏய் ஒழுங்கா பேசு நீ.
ஆ இருங்க.
இங்காரு என்ன எவ்வளவு
அப்புறம் என்ன எங்க நீங்க தான் சண்டைக்கு வர மாதிரி வர்றீங்க?
இல்ல நீ எப்படி?
ஏங்க நான் எதுக்கு பிரச்சனை வேணாம்.
ஏய் நீ என்ன பண்ணுவ நீ?
நீங்க என்ன பண்ணுவீங்க?
பாரு கைய உங்குற. நான் கைய உங்குறா?
இல்ல
அப்புறம் நீ கைய ஏன்டா உங்குற?
கையை அப்படி தூக்குனேன், நானா வாங்கினேன்.
அட்ரா அட்ரா
அடையாய அடிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் மாட்டிட்டு என்ன மாட்டார் மாட்டார் குத்த.
அவனே பெரிய ஆள் மாதிரி நடிக்கிற.
இருங்க, நான் நடிக்கலைங்க, நீங்க பேசுங்க பேசுவோம்.
என்ன பண்ணுவ நீ?
என்ன நீங்க என்ன பேசுவீங்க?
என்ன பண்ணுவ?
ஏய் நம்ம வாங்கடா, ரெண்டு பேரும் கூட்டி வந்து தூக்குறேன்.
ஏய் கல்வி கல்வி கலைவாணி குடியிருக்கா நீ?
சரஸ்வதி குடி இருக்கா?
நீனா மம்மா கொடுக்க வெள்ளை கலையுடுத்து வெள்ளை பனிமூண்டு வெள்ளை கமலத்தை வீட்டு இருப்பார்.
பாப்போம், பேசி பாப்போம்.
வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்தவாயே. கலைவாணி குடிக்கா நீ என்ன மம்மா கொடுக்க?
எனக்கிட்ட சரஸ்வதி குடி இருக்கா? மானமே அண்ணா மனமன்னும் மனமன்னும் மானாமன் வந்தா நானே நானும் ஈரமா மானாமனன் முன்னி உன் முன்னே அந்நியனும் மானா மணிமேறி மான் சொல்லியிருக்காங்க.
எங்க திரும்ப சொல்லு.
ஒரு டைம் தான் சொல்லி அப்புறம் திரும்ப சொல்லலாம்.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணருக்கு என்னம்மை தூய உருப்பலிங்கு போல்வார் என் உள்ளத்து உள்ளே இருப்பாங்க வராது இடர்.
துடித்து தடித்து தோகை கூத்தாட கடிபடுத்து காற்று காரு சொல்லியிருக்காங்க.
எங்க திரும்ப சொல்லு.
ஏங்க அப்ப நான் தான் சொல்லிக்கிருக்கேன், அப்புறம் திரும்ப சொல்லு திரும்ப சொல்லுனா நீங்க எத்தனை பேசுவீங்க?
சரி அப்படி எத்தனை கவி பேசுவ நீ? நான் ஒரு ஐநூறு பேசுவேன்.
நான் ஐநூத்தி ஒண்ணு நான் பேசுவேன்.
நான் ஏழுநூறு பேசுவேன்.
நான் எழுநூத்தி ஒண்ணு பேசுவேன்.
நான் ஆயிரம் பேசுவேன்.
ஆயிரத்தி ஒண்ணு திரையத்தூர் காத்திராஜ் மொய்யா போடுறா.
ஓ வாழ்நாள்ல நூத்தி ஒண்ணுக்கு மேல எவனுக்கும் போட்டது இல்லடா.
ஏங்க சோத்துக்கு தங்கன்னு எழுத முடியும்?
பாக்கலாமியா, உமக்கு எமக்கும் போட்டிடா.
பாப்போம்.
நீ என்கிட்ட தோல்வி விட்டேன்னு வச்சுங்களேன், நீ
யாரு என் வாழ்க்கையில இதுவரை நான் தோல்வி அடைஞ்சதே இல்லை.
அப்படி ஒருவேளை தோல்வி விட்டா
சரி சரி, நான் தோத்துட்டேன்னா
உடம்புல ஒட்டு துணி இல்லாம இந்த மேடையை மூன்று முறை சுத்தி வரணும். அப்படியே போய் அன்னதான கொட்டையோட சுத்தி இப்படி ரோட்ல வந்து இதுக்கு மேல அப்படி போய், அதுக்காக தானே சொல்றேன், நீ அப்படி போகணும்.
எப்படி இந்த ஊர்ல மழை எல்லாம் வேணுமா? அப்படி
பேசி பாக்குறியா?
நாங்க தோத்துட்டா இந்த உடம்புல நாங்க எதுவுமே, நீங்க தோத்துட்டா இது என்னங்க நான் மட்டும் தோக்கணுமா, இவங்க மட்டும் தோக்க மாட்டாங்க, இது எப்படின்னு கேட்கிறேன்.
ஒட்டு துணி இருக்க கூடாது. நான் தோக்க மாட்டேன்ல. சரி உன்கிட்ட தோத்தனா இனிமே இந்த கட்டையை நான் பிடிக்க மாட்டேன்டா.
ஏன் வேற கட்டே இருக்கோ?
வேஷமே போட மாட்டேன்.
சரி பாப்போம், பேசுங்க.
பார்க்கலாமா?
ஒண்ணு இந்த இடத்துல நான் ஜெயிக்கணும், நீங்க தோக்கணும்.
சரி,
இல்லைன்னா நான் ஜெயிக்கணும், நீங்க தோக்கணும்.
வாயிலே குத்துவேன். இவர் செவிக்கிறாரா நான் தோக்குறேனா, இவர் செவிக்கிறாரா தோக்குறாரா? என்னடா கமையாகி கொமாகி காட்டத்தில் இருக்குமாம். அவ என்ன நல்ல மரம், சபை நடுவே நீட்டோலை வாசியான குறிப்பதை மாட்டாத நன்மரம்.
பாது ஒரு பெண்ணு என்றால் வந்தவன் ஆளை என்றால் யாதவர் யாதொன்றும் இல்லை என்றால் சொல்லியிருக்காங்க.
வானரம் அள்ளிதனை நனைய தூக்கணும் தான் ஒரு நெறி சொல்லு தாண்டி பீத்திரும் ஞானமும் கல்வியும் நவீன்ற நூல்களும் ஈனொரு குறைத்திலே இழறாங்க.
காணாக்கள் கூசிதே கையறுக்க நாடுதே மானுக்கு வாய் திறக்க மாட்டாது வீணுக்கு அனுபவம் பற்றி எரிகிறது ஐயோ அன்புதான் இட்டு அமுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா உண்மையாவே போட்டிக்கு போட்டி பேசினா இந்த மாதிரி யாரும் பேசுறது இல்ல.
படிச்சிருக்கேன், பேசுறேன்.
ஆனா உங்களுடைய பேச்ச கையை விடுறா, கை கொடுக்கறதுக்கு தப்பாங்கிற என்ன உன்னை பெருமைப்படுத்துறியா?
எங்க நீங்க பெருமையான நீங்க பேசுங்க.
குரங்கு நின்று கூத்தாடிய கோலத்தை கண்டு அரங்கு முன்பு நாய் ஆடி பாடி கொண்டாது போல் கரகை நீட்டி பேசும் எதிர்க்கின்றார் சிறுகலாட்டி மச்சியும் அருவிழாட்சி என்று சொன்னார்.
உள்ளவங்க வந்து வாங்கி நமக்கு அத்து கொள்ள பண்ணுங்க பேர்த்து விட்டார் அதுவோ விளம்பரம் சொல்லியிருக்காங்க.
நீ சாதாரண நகைச்சுவையாளன் என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன். ஆனா ஆன்மீக சிந்தனை உள்ள ஒரு சில கவிகளை எல்லாம் நீங்க பேசும்பொழுது மனதுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது.
சந்தோஷம்.
இருக்கட்டும், இதே போட்டி இன்னொரு மேடையில இன்னொரு நாள் நம்ம ரெண்டு பேரும் வச்சுக்கலாம். ஆனா இந்த தருணத்துல இது வள்ளியை சந்திக்கும் தருணம். அதனால அவர்களுடைய நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
இல்லப்பா அப்படி ஏய் வேலையா பரியா?
தங்கச்சி நீ தூங்குமா? தங்கச்சி நீ தூங்க அஞ்சு மணிக்கு வந்தா அஞ்சு மணிக்கு வந்தா போதும், மாலை மாத்த தூங்குமா நீ?
ஏய் என் பேர் நாரத, தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்ட மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி.
அதெல்லாம் வேணாம், நீங்க பேசுங்க.
ஏய் ஓடோகுது பேசிக்க முடியுமாடா?
பெரியா போல ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம அம்மா நம்ம சுத்தம் பண்ண அதே எனக்கு உறுத்துது.
ஏய் அதுக்காக அவங்க வந்து இன்னும் வள்ளியை சந்திக்கல சண்டை.
அப்ப அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டா. நம்ம ஊர் நாடா இருந்தா நான் பேசுகிறேன்.
நான் ஓடோகுது பேசிக்கிறீங்க நீ.
அம்மா பேசுங்க, அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டா, பேசுங்க.
விரல் நிறைய மோதிர வேண்டும், விரக்கர் இருவர் மோதிர வேண்டும், இடையில் பஞ்சன்மை. உனக்கு என்ன வேணும் ஜோதியனே? உனக்கு என்ன தேவலா பேச? அவர் ஒரு ஜோதியன் மாதிரி அவரோட தேவலா பேசு.
அவர் தேவையில்லாம அவர் நேராச்சுன்னா அங்க சம்பள காசு காட்டுக்கு இருக்காரு.
அவர் நேராச்சு அவர் ஏன் பேசிட்டாரு? ஏய் ராஜபாட்டை போய் சொல்றாரு, விரேஜ நேராச்சுன்னு சொல்றாரு.
அதெல்லாம் சொல்லல. அவர்
அவரு ஆமா அவர் நேராச்சு சொல்ற
மூட்டாப்பல டைம் ஆகிட்டு இருக்கு. நான் டேய் நான் சொல்ற கேளு,
காசு முக்கியம்.
அவரு ஏய் பெரிய மனுஷன் சொல்றாரா?
அந்த ஆளு நான்
நான் சொல்ற கேளு.
என்ன பெரிய மனுஷன், நான் ட்ரெஸ்ஸே இல்லாம சுத்தணுமா?
ஏய் இரு, வள்ளிக்கு நாரதற்கும் தர்க்கம் நிறைய இருக்கு.
தக்க இருக்கியா? நான் ட்ரெஸ்ஸே இல்லாம சுத்தணும்.
நான்
அப்ப நான் தோத்ததுக்கு என்ன அர்த்தம்?
யோ
இந்த ஊர்ல மழை பெய்யணுமா என்ன?
முடிங்க முடிங்க.
வேலையை வந்து
அதெல்லாம் தங்காச்சி நீ இருமா.
ஏய் முடிக்க சொல்லிட்டு முடிக்க சொல்லு அவனு.
ஆ நீ வாங்க.
அடே இங்க நீங்க இங்க வாங்க.
ஏய் அவர் என்னை கூட்டிட்டு போறாரு.
அதெல்லாம் கூப்பிட போய் நான் பாத்துக்கிறேன்.
புத்திமான் பலமானவன் பலமான புத்தியற்றால் எத்தனை விதத்திலும் இடர்ந்து வந்தது மற்ற சிகந்த குடுமையில் கூடி சென்ற உட்டதற்கு கிணற்றில் சாயை கட்டி ஓமை போலாம் சொன்னார்களே.
பொன்னாய் மணியா புறமா எஞ்சடி போடலாம் பாக்குறீங்க. பொன்னாய் மணியாய் பொறுமாய் அகமாய் புனிதமாய் வண்ணாய் மலையாய் ரவியாயி பட்டுமாய் முன்னாய் பின்னாய் நடுவுமாய் சொல்லியிருக்காங்க.
சரி, எப்படியாவது உன்னை காப்பாத்தலாம்னு நினைச்சேன் நான். நீ அம்மனை குடியாத்த ஓடணும் ஒரு முடிவு முடிவு பண்ணிட்டு
நாங்க அம்மனை குண்டியா ஓடணுமா?
ஆஹா, விநாயகர் பெருமானி
அப்படியே ஓடுனாலும் எப்படி இருக்கும்னு யோசனை நீ பாரியா.
விநாயகர் பெருமானி, நீ தான் இவரை காப்பாற்றுறது. விநாயகர் இன்னொரு விநாயகர் தான் காப்பாற்ற முடியும்.
அதெல்லாம் அதெல்லாம் இல்ல, பேசுங்க.
அப்படியா? சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லி வரவிட்டா சுரணுகிற சுருக்கன்னு சொல்லடி படுவாங்க.
கதிரவனுக்கு இருந்த கையா கழுவனை சொல்ல புடுக்க சுதியன் ஆடி பாடி சுதியந்தற்கெல்லாம் புதியத்துக்கு அகமே நீ வாழ்த்தாதேன்னு சொல்லியிருக்காங்க.
என்னது சொல்லி செய்வார் சரியா, சொல்லாமலே செய்வார் பெரியா, சொல்லியும் செய்வார் கேவரே நல்ல குலமான வேர்க்கனாய் பராமவே பாதிலே பார்க்கிறார்.
அகழ்வார் தாங்கும் நிகழ்வோல தம்மை இகழ்வார் பொறுத்த தலை சொல்லியிருக்காங்க.
அருமோனி அந்த முருகன் கருமுகடி எட்டி மாமம் இருமோனி அணி வரலாம் நரமவன் நாம கெஞ்சோம் சொன்னானே.
கற்க கதிர கற்றவன் கற்றவன் இருக்க அதற்கு தலை சொல்லியிருக்காங்க.
செல்வத்தில் செல்வம் செவி செல்வ செல்வ செல்வத்தில் துப்பாக்கி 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 துப்பாக்கி.
எல்லாம் தலை சொல்லியிருக்காங்க. துப்பாக்கி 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 ரெண்டு துப்பாக்கி துப்பாக்கி ரெண்டு துப்பாக்கி நூறு ரூபா.
இறந்தார் இறந்தார் அணையை சினத்தை துறந்தார் துறந்தார் துறந்தார்.
நான் நாடகத்துக்கு போயிட்டு என் பொண்டாட்டியை கேட்டு போக சொன்னேன்.
யாதனி யாதனி நெஞ்சான் நோதல் அதனி அதனி அதனி
பெருகுது.
பாலும் தெளிதலும் பாகம் பருப்பையும் நானும் வருவதற்கு நான் தரும் கோலை சுங்க சங்கீத
முந்திரி பிஸ்தாவும் சாப்பிட்டா நாட்டாக்கிறது சூப்பரா இருக்கும். பாதாம் பிஸ்தா முந்திரி சாப்பிட்டா அடியல் பிரியல் பிரிச்சு போடலாம்.
பையூரிலே பிறந்து பாலூரிலே வளர்ந்து மெய்யூர் ஓவதற்கு வேண்டாத மெய்யறிய அந்த மெய்யூர் ஓவதற்கு வேண்டாத பையூர் மெய்யூர் பால
தேவட்டில பிறந்து நேர புதுக்கோட்டையில வந்து நாடகம் ஆடி இந்த காசை வாங்கிட்டு போய் திருப்பத்தூர் காட்டாம்பூர் பக்கத்துல இந்த நாடகத்துல நாடகம் ஒன்று ஆடி இந்த காசை வாங்கி கொண்டே லோனு காசு கட்டி நான் குடும்பத்தை காப்பாத்தணும்.
எந்த ஊர் என்றீர் இருந்த ஒரு நீகேனீர் அந்த ஒரு செய்தி அறியீர் வந்த ஒரு முப்பால் பார் முடியும் ஒரு அப்பால் என்று அப்பால் என்று பரி என்று அழகாக என்று பாடுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது என்பதற்காக தான் பாடக்கூடிய விஷயங்களும் பேசுவதற்காக ஒரு மனிதன் எதையெல்லாம் பேச வேண்டும் எதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதனாகப்பட்டவனை உருவாக்குவன் இறைவன்.
வந்து அதாகப்பட்டது அப்படி அப்படி இறுதி பீரகம் பள்ளி அங்கையம் மிளகாய் ஊறுகாய் என்று சொல்லக்கூடிய அருகி அப்படி ஓம்
அந்த இறைவனை பேசக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவள் கலைவாணி.
ஐயனே சாமியே ஐயோ பகவனே அன்பனே முருகனே ராமனே ஈசனே ஐயனே பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லு முள்ளு
கலைவாணியிடையே ஆசான் ஹயக்ரீவர் என்பதற்கு என்னையா நான் ஒண்ணு சொல்றேன் நீ ஒண்ணு சொல்ற. ஊத்துக்குளிக்கிற மண்ணை எடுத்து உதற்புண உண்டை செய்து வாய்
பாம்பே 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 பாம்பேன்னு சொல்லியிருக்காங்க.
பாம்பே காயம் எது பொய்யடா காற்றெடுத்த பையடா மாயம மண் பண்ண ஓடடா.
சித்திரம கைப்பழக்கம், சித்திரம் பழக்கம், பைத்தவர்கள் பழக்கம், நித்தம் நிறைய நடை பழக்கம், நட்பு கைய கொடிய
சத்திரம் பாப்பழக்கம், பதினெட்டு வருஷமா கை பழக்கம், கை பழக்கம், கை பழக்கம், ஒரு மாசமாத்த கை பழக்கம் இல்லை.
அரும்போது கரும இரும்பு கொடி யார் வரலாம், நரம்பு கொடியை நாம் அதை கெஞ்ச ஒன்று அழகாக வெட்டனவை மெத்தனவை வெல்லலாம். வேலத்தில் பட்டருவும் கோல் பஞ்சில் பெய்யாது, நெட்டிருப்ப பாறைக்கு நெக்கு விடா பாறை, பசுமரத்தின் ஆணிவேருக்கு நெக்கு விடும் என்று சொன்னானே. வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயர்வான், கோல் உயர்ந்தால் நாம் உயரும் என்று அவை பாட்டு அழகாக பாடுகிறார். பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லக்கூடிய விஷயத்தை அழகாக தெளிவாக உயர்வுக்கு பெருமை சேர்த்தவள் யார் என்றால் அவை பிராட்டி என்பதற்காக மேற்கொண்டார். தென்முகத்தான் மாநகர் விட்டு வந்து சொற்க. ஏய் டேய் டேய் எது பொரியல்லையா? ஏடியே போ. அது என்ன அது கடை நிறுத்தி எங்க போய் கட்டி விட்ட மூட்டை மூட்டையை கட்டி கொண்டு அடிமையில் அடி வைத்தால் அம்மையும் நகரும். பேச மாட்டேன் பேச மாட்டேன். அடிமேல் அடி வைத்தால் தான் அம்மையும் நகரும். ஐயோ டேய் யாரா அத்தை உனக்கு? வா வா வா, பேச மாட்டேன் வாடா. பேர்ச்சம்பளம் மாமா வா, வேர்ச்சம்பளம் வா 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 டக்குனு வாடா உடனே வா. ஆ அது என்ன அது அது என்ன அது?
உன்னாட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். ஒரு துண்டு அறுபது ரூபானாலும்.
சரி சரி சரி, நம்ம நீ கதையை ஆரம்பிப்போமா?
என்னது பெண்ணியாரம் நடந்த நாடா இல்லையா?
இப்போதான் கதையை ஆரம்பிப்போம். நீ தானே முதல்ல வந்து ரெண்டரைக்கு தான் கதையை ஆரம்பிப்போம்னு சொன்ன சொன்ன இல்லை? அப்போ கதையை ஆரம்பிக்கிறது இல்லையா?
இல்ல ஆரம்பி ஆரம்பி.
சரி. என்மே நாரத தந்தி பிரம்மா தாய் கலைவாணி பாட்ட மகாவிஷ்ணு பாட்டி மகாலட்சுமி.
என் பேர் வீரத்தேவை, எங்க அப்பா நம்பிராஜ், எங்க அம்மா நங்கைமணி, எங்க மாமா பேர் சுந்தரம், எங்க அத்தை பேர் வள்ளி, எங்க அத்தை எங்க மாமாவுடைய செட்டப்பு பேரு புனிதா.
எல்லாமே பேர் சரியா சொல்லிட்டியாடா யூடியூப்ல தெரியுற மாதிரி.
அதெல்லாம் தெளிவா சொல்லு.
உன்னை கேட்டா சொல்ற, நீ யாரு?
அந்த இடத்து காவல்காரன்.
ஏய் முட்டாப்பழ, நீ என்ன வேலைக்கு வந்தேன்னு கேட்கலடா, நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
முட்டா போயலா?
சும்மா சொன்னேன்.
அதான் முட்டா பையன்
ஏன் இங்க வாங்க, உன்னே சொல்லப்பா, உன்னே சொல்லப்பா, நீ ஏன் கோச்சுக்காத. நீ யாருன்னு கேட்டேன்.
வீடு தேவை.
திருட்டு நாய், என்ன வேலைக்கு வந்தேன்னு கேட்டேன். நீ யாருன்னு கேட்டிருக்கேன். சொல்லுங்க.
திருட்டுனாயா?
உங்களை சொல்லலைங்க, நீங்க பேசாம இருங்க. உங்களை சொல்லுவேனா?
என் என் பேர் என்னையா? அண்ணா என் பேர் என்ன தெரியல.
ஏண்டா முள்ள மாதிரி போல தெரியலையா? தெரியுமா என்னடா கேட்டேன். நீ யாருன்னு சொல்ற?
உனக்கு என்னையா பிரச்சனை?
இல்லை நீ யாருன்னு கேட்டேன்னு சொல்லு.
நான் வீட்டில் பேக்கர் தூக்கிட்டு கிளம்புற ஒரு கலட்டு முண்டை மூஞ்சில முழிச்சேன். அது வெறுங்க மாதிரி முடிய இறச்சி போட்டா கொஞ்சம் பழசாமி முண்டை அவளை கொல்லாம விடக்கூடாது.
காலி நீதியாத. ஆ யார்?
நான் அந்த இடத்துக்கு காவல்காரன்.
ஏண்டா கேன பயல?
கேனா கேனா
ஏய் கேன பயல, கேன பயல, நான் கேட்டது நீ யாருன்னு கேட்டுக்கண்டா.
நான் என் மகனுக்கு அப்பச்சி.
ஏண்டா முட்டா பயல, ஏண்டா என்ன உங்க யாருக்கு மையன் ஆகிட்டேன், நீ யாருன்னு சொல்ற?
நான் வேன் டிரைவரோட மச்சினேன்.
அட இழிச்ச,
வேன் டிரைவரோட மச்சி.
எதுக்கு வந்த?
இதுக்கு வந்து இதுக்கு கண்ணாடி துடைக்க
என்ன நான் தலைமை
இல்லை எப்படி பொண்டாட்டி குடியிருக்கப்போ நம்ம போட்ட பொருள் அஞ்சு தெரிஞ்சு போச்சு. நம்ம தான் ஜெயிச்சது.
தம்பி நீ பெரிய ஆள்டா தம்பி.
என்ன உள்ள இருந்து வெறும் ஆம்பளை. அண்ணே நான் என்ன
இல்ல இல்ல உன்கிட்ட பேச முடியுமா? நீ போட்ட ஓடல நாரதர் தெரிச்சு ஓடுறாருப்பா.
நான் தான் நான் தான் ஜெயிச்சது.
பெட்டிக்கார் சொல்றாரு, நீ போட்ட உடனே நாரத தெரிச்சு ஓடுறான்னு சொல்ற.
ஐயா அதான் சொல்லல. அன்னைக்கு வந்த நாடகத்துல தண்ணியை போட்டு தெரிஞ்சு ஓடிட்டாங்க ஒரு ஆளு. உங்களை சொல்லுங்க, உங்களை போய் சொல்லுங்க. ஐயோ அண்ணே நம்ம கதை தெரியல. நான் தான் ஜெயிச்சது. சரி நம்ம எப்பவுமே சரி நம்ம வாழ்க்கையில நம்ம தான் வெற்றி. அண்ணே நான் போட்ட இந்நேரம் உடப்ப போட்டி போயிருப்பார்.
ஆல்ரவுண்டுக்காருக்கு வெயிட்டா பணம் கொடுத்துட்டியா? எங்க நாரதர்காரனை அடிச்சு தூக்கி போட்டியான்னு கேட்கிறாரு.
ஐயா ஐயா அன்னைக்கு ஒரு தூடு கட்ட சொன்னாரு, அதை அடிச்சு தூக்கி போட்டியான்னு கேட்டாரு.
அறுத்து தூக்கி,
அதான் உங்களை போய் சொன்னாரு அவரு.
அவர் சொல்றது அடிச்சு தூக்கி போட்டியான மாதிரி கேட்டுச்சுடா.
அதான் சொன்னாரு.
அறுத்து தூக்கி போட்டியான்னு. இப்ப என்னமோ சொன்னாரு, இப்ப என்னமோ சொல்ற.
இப்ப ஒண்ணும் சொல்லல, சாமியார் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. உனக்கு எப்படி தேங்க காது கேக்குதோ?